தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய Periyar எனும் பேரொளி என்ற தலைப்பில் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கத்தை சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு மட்ட பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர் சகோதரர் அனீஷ்குமார் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய சகோதரிகள் சௌமியா, ஜெசிமோல், ஷைனி, செல்வராஜ், கலாராணி உட்பட அபிலாஷ் உட்பட அனைத்து பேச்சாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை இந்த காலை நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, Periyar Periyar எனும் பேரொளி இந்த தலைப்புல வந்து இந்த கருத்தரங்கத்தை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன் இதை ஏற்பாடு பண்ணோம்னு சொன்னா, ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது, திமுகவினுடைய ஆதரவு ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்கு. திமுகவிடமிருந்து காசை வாங்கிட்டு அவங்க போடக்கூடிய எலும்பு துண்டுக்காக ஆசைப்பட்டு வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய சில பேச்சாளர்கள் எல்லாரும் இருந்து இருக்கிறார்கள். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டமா Periyar எனும் பெரு நெருப்புன்னு சொல்லி ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்றாங்க. கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சியில வந்து நின்று பெரியார விட்டுக்கிட்டு முழுமையாக மாறி மாறி அந்த பேச்சாளர்கள் தளபதி அவர்களை பத்தி ரொம்ப கேவலமாக ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதற்கு நாம ஒரு கவுண்டர் கொடுக்கணும்னா அதே Periyar அவருடைய பேர்ல ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அவர்கள் செஞ்சது மாதிரி அவர்களை பத்தி பேசாம பெரியாரை பத்தி பேசணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நாம இந்த Periyar என்னும் பேரொளி அப்படிங்கிற தலைப்புல ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்யணும்னு ஏற்கனவே திட்டமிட்டோம். சரி, பெரியாருடைய பிறந்த நாள் வரும்போது அன்றைய தினம் அதை நடத்துவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தினுடைய அடிப்படையில இந்த கருத்தரங்கத்தை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு டே டைம் எல்லாருக்குமே வேலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல கூட அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் மறுமுறை ஒரு முறை கூட என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Periyar எத்தனையோ தலைவர்கள் இந்த நாட்டுல இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம ஒரு ஐந்து கொள்கை தலைவர்களை சொன்ன உடனே ஒவ்வொருத்தரும் சொன்னா ஏன் இந்த தலைவரை சொல்லல, ஏன் அந்த தலைவரை சொல்லல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய சாதி மதம் அதனுடைய தலைவர்களை ஏன் நீ அவங்கள சொல்லல இவங்களை சொல்லலன்னு சொல்ல சொல்லும் போது ஏன் நாம Periyar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டோம்? ஏன் அவரை ஏற்றுக்கொண்டோம்? ஏன்னா Periyar ஒரு நோக்கத்தை கொண்டிருந்தார். தீண்டாமை ஒழிச்சிட்டோம்னு சொன்னாங்க. தீண்டாமை ஒழிச்சிட்டோமா?
தீண்டாமை ஒழிக்கப்பட்டதா? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கக்கூடிய அவலம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கு. யூபியில கூட நடக்காத மிக கேவலமான கேடு கெட்ட வேலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குன்னா தீண்டாமையை ஒழிச்சிட்டோமா? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் புல்லட் ஓட்டான்னு சொல்லி அவன் கையை வெட்டக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் நடக்குன்னு சொன்னா நம்ம தீண்டாமையை ஒழிச்சிட்டோமா? ஜாதியை ஒழிச்சிட்டோமா? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் தன்னை விட ஒரு உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கான். ஆனா பொருளாதாரத்துல பெரிய அளவுல இருக்கிறான், சாப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறான், பல லட்சங்கள் சம்பாதிக்கிறான், நல்ல மேல்தட்டு வகுப்பாக இருந்தாலும் அவன் சாதியை காரணம் காட்டி அவன மாதிரியே இன்னொரு பையன், அவனும் படிச்சவன், அவனுக்கும் எதிர்காலம் இருக்கு, இருந்த போதும் நடு ரோட்ல வச்சு வெட்டி படுகொலை செய்யறான்னு சொன்னா நம்ம சாதியை ஒழிச்சிட்டோமா? இல்ல. இந்த சாதியை ஒழிக்க வேண்டிய வேலையை யார் செய்யணும்? இத்தனை ஆண்டுகள் நாங்கள் பெரியாருடைய பேரன்கள், பெரியாருடைய பேட்டிகள், பெரியாருடைய கொள்கையை இந்த நாட்டுல நிலைநாட்டணும் சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக செய்யணுமா வேண்டாமா? செய்யல. ஏன் செய்யலன்னா பெரியாருடைய பேர்ல நிகழ்ச்சியை நடத்திட்டு எதிர்கட்சிகளுக்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால இது நடக்கு. உள்ளரங்க கூட்டத்துல நின்று பேச வேண்டிய விஷயம் கிடையாது. தெரு தெருவா நின்று பெரியாருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, அவர் போதித்த விஷயங்களை ஆணித்தரமா தைரியமா பேசும். Periyar தைரியமா பேசினாரு. சாதி பாகுபாட்டுக்கு எதிராக தைரியமா பேசினாரு. Periyar ஒரு மேல்தட்டு சமூகம். மேல்தட்டுனா பிராமண சமூகம் கிடையாது, இடைநிலை சாதின்னு சொல்லுவாங்க. Periyar ஸ்கூலுக்கு போகும்போது பெரியாருடைய பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அவர்களிடம் தண்ணீர் வாங்கி குடிக்க கூடாதுன்னு பெரியார சொல்லி வளர்த்திருக்காங்க. ஆனாலும் Periyar போகும்போது வாங்கி குடிப்பாங்க. அவருடைய அப்பாவுடைய அரிசி மண்டியில் இருக்கும்போது அவரிடம் அந்த சாமியார்கள் எல்லாம் வரும்போது கிடுக்குப்பிடி கேள்வி எல்லாம் கேட்பாரு. அந்த பெரியாரே ஒரு முறை காசிக்கு துறவரம் போட்டார். அங்க போய் அங்க இந்த சாமியார்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கொள்கையை கொண்டு வந்தார். ஏன் Periyar வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு வந்தார்? நம்ம எல்லாம் கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழக வெற்றி கழகம் நாம வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னா எங்க எல்லாருக்குமே ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு. அப்ப அந்த கடவுள் நம்பிக்கையை நாம ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாருடைய உரிமைகளையும் எல்லாருடைய மனசையும் நம்ம நம்ம மதிக்கிறோம் அப்படிங்கிறதா நம்முடைய தலைவருடைய கொள்கை. அதனால அவருடைய கடவுள் நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் Periyar ஏன் கடவுளை ஏற்று கடவுளை நிந்தித்தார்? Periyar ஏன் கடவுள் மறுப்ப சொன்னார் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம், பெரியார என்ன சொல்றாருன்னா, எனக்கும் கடவுளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ சொல்ற கடவுள் இருக்கிறாருன்னு, இவர் சொல்றாரு கடவுள் இருக்கிறாரு, எனக்கு கடவுள் வந்து கடவுள் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டா எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறார். ஆனா Periyar உண்மையிலேயே என் கடவுள் மறுப்பை சொன்னார்னா, அந்த காலத்துல தீண்டாமை மிக கொடுமையாக இருந்துச்சு. இன்னைக்கே இருக்குது. இன்னைக்கே இவ்வளவு கொடுமை சட்டங்கள் இருக்குது. தலித்துகளுக்கு எதிராக ஏதாவது போனா பிசிஆர் ஆக்ட்னு சொல்லி சட்டம் இருக்கு, சிறப்பு சட்டங்கள் இருக்கு. இப்படி இருந்தும் இன்னைக்கு இந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக கொடுமை நடக்குன்னு சொன்னா அந்த காலத்துல இப்படி நடந்திருக்கும். அப்ப அதை நடந்துச்சு. அந்த மக்கள் உதாரணமா கோவில் இருக்கக்கூடிய நிலத்துல ரோட்ல போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தீண்டாமை தானே. இதை யார் ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? அந்த மக்களே.
அந்த மக்களே ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு உயர்ந்த சாதிக்கார போகும்போது சட்டை அணியக்கூடாது அப்படிங்கறத யார் ஏற்றுக்கொண்டார்? மேல இருந்து ஒருத்தன் சட்டத்தை போடுறான், நான் ஏன் முன்னாடி நீ சட்டை போடக்கூடாதுன்னு சட்டம் போடுறான். அதை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ஏற்றுக்கொண்டாங்க? ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? நம்பினா, கடவுள் சொல்லியிருக்காருன்னு நம்பினான். ஏன்னா இவன் சாதி தீண்டாமை எங்க இருந்து வருது? மதத்துல இருந்து வருது. இந்த மதத்தை எங்க கொண்டு நிறுத்துறான்? கடவுள் கடவுள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா. அப்ப இதை நம்புறான். ஒருவேளை இதை நான் தாண்டிட்டேன், இதை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதன் காரணமாக தெய்வ நிந்தனை வரும்னு சொல்லி அந்த மக்களை முட்டாளாக ஏமாற்றி செஞ்சதுனால Periyar என்ன சொன்னார்னா, இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் கடவுள் தான் நீ கொண்டு வர. பிராமண சமூகம் சொல்ற, பிராமண சமூகம் இதை கடவுள் சொல்லியிருக்காருன்னு சொல்றார். அப்படி மக்களுக்கிடையே பிரிவினை ஏற்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை தாழ்த்தப்பட்டவர்களாக ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த சமத்துவமற்ற கடவுள் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னார். புரியுதா கடவுளை ஏன் அவரு மறுத்தார்னு? ஆனா அதே Periyar தான் கோவில் நுழைவு போராட்டத்தை செஞ்சார். கடவுளே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கோவில்ல நுழையக்கூடிய அனுமதி இல்லைன்னா என்ன சொல்லுவான்? அங்க கடவுளே இல்லை, நீ எதுக்கு அங்க போறதுக்கு ஆசைப்படுற அப்படின்னு தானே சொல்றோம். ஆனா ஏன் Periyar கோவில் நுழைவு போராட்டம் செய்யணும்னு ஆசைப்பட்டாரு? ஏன்னா உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல நீயும் அங்க போகணும், அது உன்னுடைய உரிமை. உனக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டா நீ அதற்கு எதிராக போராடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய போராட்ட உணர்வை இந்த மக்களுக்கு கொடுத்தவர் தான் Periyar. தமிழ்நாட்டுல இல்ல, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சாக்ரடீஸ் தெரியும், மார்க்ஸ் தெரியும், உலகம் போற்றக்கூடிய உலக அளவுல தெரியக்கூடிய ஒரு நபராக Periyar இருந்திருக்கணும். ஆனா இல்ல, ஆனா இல்ல இங்க இருந்து பெரியாரை பத்தி பேசக்கூடியவர்கள் பெரியாரை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகல. ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு நினைக்கிறேன், நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை டெல்லியில நடத்தும். நான் இப்ப வேற ஒரு மாணவர் அணியில இருக்கிறேன், அதனுடைய மாநில நிர்வாகிகள் எல்லாம் டெல்லியில போய் ஜந்தர் மந்தர்ல ஒரு போராட்டம் நடத்தணும். போராட்டம் முடித்து விட்டு இந்தியா அளவுல இருக்கக்கூடிய அனைத்து மாணவர் சங்கங்கள், ஆஹ் எல்லா இடத்துல இருக்கக்கூடிய அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்துல, அதே மாதிரி ஆஹ் நேரு பல்கலைக்கழகத்துல, இப்படி எல்லா எல்லா கட்சிகளுடைய மாணவர்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு கருத்தரங்கத்தை பெருசா நடத்துறோம். முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, திமுகவுடைய கனிமொழி, இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க பேசும் போதெல்லாம் இந்த Periyar பெரியார்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லும் போது அந்த நார்த் இந்தியால இருந்து வந்த ஸ்டூடெண்ட் சொல்றாங்க, நீங்க எல்லாருமே பேசும்போது Periyar பெரியார்னு ஒருத்தர் சொல்றீங்களே, எங்களுக்கு பெரியார தெரியாது, எங்களுக்கு பெரியார அறிமுகப்படுத்துறதுக்கு நன்றி, நாங்க எங்க பெரியார படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாம வட இந்தியால இருந்து எல்லா தலைவர்களையும் நாம தெரிந்து வச்சிருக்கிறோம். ஆனா தென்னிந்தியாவுடைய சாக்ரட்டிஸ் சொல்லக்கூடிய ஒரு தலைவனை பத்தி இந்தியாவில இன்னொரு மாநிலத்துல ஒருத்தனுக்கு தெரியலன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமான செயல். இது யார் கொண்டு போயிருக்கணும்? திராவிட கழகம் கொண்டு போயிருக்கணும். எனக்கு முன்னாடி அவங்க பேசும்போது சொன்னாங்க, திராவிட கழகம் சொல்லக்கூடிய அமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு, Periyar துவங்கின அமைப்பு இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இல்ல, Periyar துவங்கின அந்த அமைப்பு திமுகவுடைய கொத்தடிமையாக கைக்கூலியாக இருந்து கொண்டிருக்கு.
எல்லாரும் நினைச்ச Periyar வாழ்ந்த Periyar Periyar இருந்து பிரிஞ்சுதான் திமுக போகுது. திக வந்து பிரிந்து அண்ணா வந்து தனியா கொண்டு போறார். Periyar கடைசி வரையிலும் திமுகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த தேர்தலில் கூட Periyar காங்கிரஸை ஆதரித்தார். ஆனா Periyar என்ன சொன்னாரு? காங்கிரஸை அழிப்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தார். ஏன்னா காங்கிரஸ்ல இருந்த பார்ப்பனிய ஆதிக்கம், உயர்ந்த சமூக மக்களுக்கு மட்டும்தான் அங்க ஒரு பெரிய முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அப்ப அவங்க வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு சட்டம் வருது. யார் கொண்டு வரானா, நீதி கட்சியினுடைய ஆட்சியில கொண்டு வரும்போது காங்கிரஸை ஏற்றுக்க சொல்றாங்க. அது அனைத்து மக்களும் சமம் சொல்லக்கூடிய ஒரு சட்டம், அனைவருக்குமான உரிமை கிடைக்கும், அதை நீங்க ஏற்றுக்கொள்ள சொல்லும் போது காங்கிரஸ் இருந்த தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள். அதன் காரணமாக காங்கிரஸ் இருந்து வெளியே வந்து இந்த சாதி தீண்டாமைக்கு மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை ஒழிப்பதுதான் என்னுடைய மிக தலையாய வேலைன்னு சொல்லி காங்கிரசுக்கு எதிராக போராடின காமரா Periyar. ஆனா கடைசி வரையில் காங்கிரஸை ஆதரிச்சார். ஏன் ஆதரிச்சார் தெரியுமா? ஏன் ஆதரித்தார்? காங்கிரஸை ஒழிக்க வந்தவர் கடைசி காங்கிரசுடைய ஒரு ஆள் ஆதரிச்சார். யாருன்னு சொல்லுங்க. காங்கிரஸ்ல இருந்த ஒரு நபரை Periyar மிக கடுமையாக ஆதரித்தார். அவருக்காக இறங்கி வேலை செஞ்சார். யாருன்னு சொல்லுங்களேன். அது நம்முடைய இன்னொரு கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய காமராஜர். ஏன்னா காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தாலும் காமராஜர் ஒரு சமூக நீதி கொள்கையை கொண்டு வந்தார். காங்கிரசினுடைய ஒரு முதல்வராக இருந்தவர் ராஜாஜி. ராஜாஜி என்ன செய்யறாருன்னா அவருடைய ஆட்சி காலத்துல இந்தி திணிப்பை கொண்டு வரார். அவருடைய ஆட்சி காலத்துல என்ன பண்றாருன்னா குலக்கல்வி கொள்கைன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வரார். குலக்கல்வி கொள்கைனா இந்த சாதியை சேர்ந்தவன் அந்த தொழிலை செய்யணும். காலையில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரலாம், சாயங்காலம் போய் இந்த வேலையை செய்யணும். இப்போ ஒரு அரிசி கடை வச்சிருக்கக்கூடியவன் அவனுடைய மகன் காலையில ஸ்கூலுக்கு போவான், மத்தியானம் வந்து அரிசி கடையில வந்து வேலை பார்ப்பான், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதாரண ஒரு துப்புரவு பணி செய்யக்கூடியவன், ஒரு முடி வெட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடியவன், அப்ப அவன் என்ன பண்ணுவான்? காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மத்தியானம் இந்த வேலைக்கு வந்தா அது அவனுடைய குடும்ப தொழிலை அவன் கத்துக்கிட்டா அதன் காரணமாக அவனுக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறார்கள். காமராஜரும் அதை எதிர்த்தார். காமராஜர் எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த குலக்கல்வி திட்டத்தை ஒதுக்குறாங்க. ஒதுக்குறதோடு மட்டுமல்லாமல் எல்லா பிள்ளைகளும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து எல்லா குழந்தைகளும் சாப்பிடறதுக்காவது படிக்க படி பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு சொல்லி படிக்க வைத்தார். அந்த படிப்பை படிக்க வைத்தார். சாதாரண பிள்ளைகளும் வளரணும் முன்னேறணும் நினைச்சாரே, அந்த நினைப்புக்காக தான், அந்த ஒரு கொள்கைக்காக தான் கடைசி வரையிலும் காமராஜர் Periyar என்ன செஞ்சாரு? காங்கிரஸை எதிர்த்தாலும் காமராஜரை ஆதரித்தார். புரியுதா? அப்ப பெரியாருடைய நோக்கம் என்ன? யார் யார் ஒருவராலோ இந்த மக்கள் கீழே கிடக்கக்கூடியவர்கள், தாழ்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தன்மானம் பெறக்கூடிய அந்த சுயமரியாதை பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் சொன்னா அவர்களை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் Periyar இருந்தார். அதனாலதான் Periyar இன்னைக்கும் நாம Periyar அப்படின்னு சொல்றோம். அதனால்தான் அவரை நாம வந்து கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டோம். Periyar மேல பல விமர்சனங்கள் வைப்பார்கள்.
யார் வேணா வச்சுட்டு போட்டு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களை அவர் கடுமையாக எதிர்த்தார். ஆனா பார்ப்பனியம் அப்படிங்கிற கொள்கையை தான் எதிர்த்தாரே தவிர பிராமணர்களை அவர் எதிர்க்கல. அவருடைய நெருங்கிய நண்பர், பெரியாருடைய நெருங்கிய நண்பர் யாருன்னா ராஜாஜி. ராஜாஜி தான் காம பெரியாரை வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள இழுத்துட்டு போறார். அவர்களுக்குள்ளே மிகப்பெரிய நட்பு இருந்துச்சு. ஆனாலும் கொள்கை அப்படின்னு சொல்லி வரும்போது ராஜாஜியை கடுமையாக எதிர்த்தார். புரியுதா? அப்ப அவர் பார்ப்பனியத்தை எதிர்த்தார். ஏன் அப்படின்னா அந்த பார்ப்பனியம் சொல்லக்கூடிய அந்த கொள்கை தான் மக்களை நீ கால்ல பிறந்தவன், நீ சூத்திரன், நீ வைசியன், நீ கால்ல பிறந்தவன், உன்னை தொட்டா தீட்டு, என் தெருவுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டத்தை யார் உருவாக்கணும் அப்படின்னா இந்த பிராமணர்கள் அப்படிங்கிறதுனால அந்த பார்ப்பனிய கொள்கைக்கு எதிராக அவர் மிகப்பெரிய அளவுல போராடினார். அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார். அதன் காரணமா தான் நிறைய பேருக்கு அவரை பிடிக்கல. குறிப்பாக பிஜேபி என்ன சொல்லுவோம்னா பெரியாரை எங்களுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? பெரியார பிஜேபிக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது? கடவுள் இருந்தனா. இதே பிஜேபிக்கு சாவர்கரை பிடிக்கும். ஏன் சொல்லுங்க? சாவர்கரும் கடவுள் மறுப்பாளர் தான். சாவர்கருக்கும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. சாமி நம்பிக்கை சாவர்கருக்கும் கிடையாது. சாவர்கர் யாருன்னு தெரியும் இல்லையா? இந்துத்துவத்தினுடைய தலைமைன்னு சொல்லக்கூடிய ஆஸ்தான குருன்னு சொல்லக்கூடிய சாவர்கர். சாவர்கரும் என்ன பண்றாரு? கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறார். பெரியாரும் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறார். ஆனால் சாவர்கரை இந்த இந்துத்துவ, அதாவது குறிப்பா அந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா சாவர்கரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா பெரியாரை எதிர்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? சாவர்கர் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, நீ வசந்தவன் நான் தாழ்ந்தவன், இத வந்து இந்தியாவுடைய மரபு, இந்தியாவுடைய பாரம்பரியம், இந்த சாதி அடுக்குகள் இருக்கணும் அப்படிங்கிறத சாவர்கர் வெளிப்படையா பேசினார். கடவுள் இல்ல, ஆனாலும் சாதி வேணும், இந்த வேற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறத இத மரபு அப்படின்னு சொல்லி சாவர்கர் பேசினார். அதனால சாவர்கரை அந்த பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த மேற்தட்டு வர்க்கத்தில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். Periyar என்ன தெரியுமா சொன்னாரு? கடவுள் கிடையாதுன்னு. ஏன் Periyar கடவுள் இல்லைன்னு சொன்னார்? அவருக்கு கடவுள் கிடையாதுங்கிற எண்ணம். Periyar ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்லி வராருன்னா, சாதி மனிதனுக்கிடையே பிளவுபடுத்துது. நான் போறேன், எனக்கு எனக்கு நானும் இன்னொருவனும் ஒரே இடத்துல இருந்து சாப்பிட முடியாது. அப்ப அந்த சாப்பிட முடியாத காரணம் என்னன்னா சாதி. இந்த சாதி எங்க இருந்து வருது? இந்த சாதி மதத்துல இருந்து வருது. இந்த மதம் என்ன சொல்லுது? இந்த கடவுள் சொல்றாரு. இந்த கடவுள் சொல்றாருன்னா அந்த கடவுள் வேண்டாம்னு சொல்லி கடவுளை மறுக்கிறார். இரண்டுக்குமான வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இரண்டுக்குமான வித்தியாசம் புரியுதா? இன்னைக்கு நம்ம எத்தனையோ ஹோட்டல் பாக்குறோம், சாதி பேர்ல எங்கேயாவது ஹோட்டல் பாக்குறோம். ஒரே ஒரு பேக்கரி மட்டும் ஐயங்கார் பேக்கரின்னு இருக்கு, அதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. முன்னாடி ஒரு திட்டம் இருந்துச்சு, பிராமணால் கஃபே சொல்லி.
பிராமணர் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் பிராமணர்கள் மட்டுமே ஹோட்டல் நடத்துறது மாதிரி இருக்கும். அதற்கு எதிராக மிக கடுமையாக போராடினார். பேர் இருக்கும், பிராமணர் வீடு அப்படின்னு சொல்லியிருக்கும். அப்ப பிராமணர்கள்ட்ட போய் Periyar கேட்கிறார், நீ இப்படி தனியா போடுறியே, இது என்ன கணக்கு? அவங்க சொல்றாங்க, நாங்க அடுத்தவங்களை நிந்திக்கல, அடுத்தவங்களை கேவலப்படுத்தல, நான் பிராமணர் அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறார். அப்ப அதுக்கு Periyar சொல்றாரு, ஒரு ஒரு தெருவுல ஒரு இருபத்தஞ்சு வீடு இருக்கு, ஒரே ஒரு வீடு மட்டும் இது பத்தினியின் வீடுன்னு எழுதியிருக்குன்னா மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பேருடைய வீடு. புரியுதா? மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பேருடைய அதனுடைய பேர் என்ன? அப்ப அதனை அழிக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல கடுமையாக அதற்கு எதிராக போராடுறாங்க. அதே மாதிரி சுயமரியாதை திருமணங்களை செஞ்சு வைக்கிறார். சுயமரியாதை திருமணம் சொன்னா அதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு. அன்பு சகோதரர்களே, நாம ஒரு கொள்கை தலைவரா எடுத்துக்கிட்டவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாலையை மட்டும் போட்டுக்கிட்டு இதோட நம்முடைய நோக்கம் முடிஞ்சு போச்சு நம்ம நினைச்சிட்டு விட்டுறக்கூடாது. பெரியாரை மிகப்பெரிய அளவுல படிக்கணும். ஏன்னா பெரியாரை படிக்கிறதுல ஒரு நுணுக்கம் வேணும். சகோதரிக்கு ஒரு புக்கு நான் அனுப்பியிருந்தேன், பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகம். சகோதரி படிச்சுட்டு ஷாக் ஆயிட்டாங்க, அண்ணா என்னென்ன சொல்றீங்க, இந்த புக்கு எப்படி இருக்கு, இதுல சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குது, இதை எப்படி நம்ம பேசுறது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அதுல சொன்ன விஷயங்கள் பெண்கள் என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணுங்கிற ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கு. அதை பார்த்த உடனே இதெல்லாம் இப்படி இருக்க முடியுமான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சகோதரி ஷாக் ஆனாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதையெல்லாம் ஆண்கள் செய்து கொண்டிருந்தார்கள். புரியுதா? ஒரு உதாரணமா ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. ஆணுக்கு நாற்பது வயசு, பெண்ணுக்கு இருபது வயசு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசானா அந்த காலத்துல தான் திடீர் திடீர்னு நோய் வந்துடும். பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு நோய் நோய் வந்துருச்சு, இல்ல குழந்தை பாக்கியம் இல்ல, இல்ல பெண் குழந்தையாவே பிறக்குது. என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த பெண்ணுக்கு இன்னொரு மரம், அந்த ஆணுக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. இந்த பெண்ணை அடிமையாவே வச்சிருவாங்க. இன்கேஸ் ஒரு கணவன் இறந்து விட்டா பெண் அதோட முடிஞ்சு, அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. வீட்டினுடைய அதனுடைய அறையிலிருந்து கூட வெளியே வர முடியாது. அப்ப Periyar என்ன சொல்றாருன்னா, உனக்கு உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா உனக்கு இன்னொரு திருமணம் செய்வதற்கு ஒரு ஆணுக்கு உரிமை இருக்குல்ல, அதே மாதிரி கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த பெண்ணுக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கிறார். அப்ப என்ன ஆகும்? அப்பதான் யோசிப்பான், எனக்கு ஒரு பிரச்சனை, ஆமா கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிதான் இந்த சமூகத்தை இன்னைக்கு சொல்றதே அவ்வளவு பெரிய புரட்சிகரமா இருக்குன்னு சொன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி Periyar சொன்னார். அந்த அளவுக்கு பெரியாருடைய புரட்சிகரமான சிந்தனைகளை ஒவ்வொருத்தரும் உள்வாங்கணும். ஒரு விஷயம் தெளிவா நான் சொல்றேன், நான் ஏன் இந்த கட்சியில ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கையாளர். நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு விஷயத்தை சொ- செஞ்சாலும் ஸ்டார்ட் பண்ண கடவுளுடைய பேரை சொல்லி ஸ்டார்ட் பண்ண மிகப்பெரிய அளவுல கடவுள் மேல நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நான் Periyar ரொம்ப மதிக்கிறேன், ரொம்ப மதிக்கிறேன். Periyar இஸ்லாமியர்களை கடுமையாக விமர்சித்து விமர்சித்திருக்கிறார், கிறிஸ்தவர்களை விமர்சித்திருக்கிறார். இந்துக்கள் காசிக்கு போறது மாதிரி தானே நீங்க வந்து மக்காவுக்கு போறீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு இருக்காங்க. புரியுதா? எங்க இருந்து வந்திருக்கக்கூடிய மதத்தை எடுத்துட்டு நீ கட்டி அள்ளுறியே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த Periyar சில இடங்கள் என்ன பண்றாருன்னா, இதை கம்பேர் பண்ணும்போது இது பெட்டர்னு சொல்றாங்க. இன இழிவு நீங்க இஸ்லாம் நன்மருந்து அப்படிங்கிறார். அவரே திட்டம் செய்யறார். ஏன் சொல்றாருன்னா, அந்தந்த தேவைக்கு ஏற்ப அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன மெசேஜை கன்வே பண்ணணுமோ அதை சொல்லியிருக்கிறார். ஆனா மிக முக்கியமா அவர்கிட்ட இருக்கக்கூடிய நோக்கமே என்னன்னா, மனிதர்கள் அத்தனை பேரும் சமம். இங்க பிறப்பால் ஏற்றத்தாழ்வு யாருமே கிடையாது. அறிவியலை எல்லாருமே கொண்டிருக்கணும், அறிவியல் அடிப்படையில சிந்திக்கணும். மனிதர்களுடைய நம்ம ஏன்னா நம்ம யாருமே அறிவியலை சிந்திக்கிற கிடையாது. திடீர்னு நம்ம போற இடத்துல டக்குன்னு கால் தட்டிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஆஹா தடங்களா இருக்குதே, போகக்கூடிய நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்ணிடுவோம். அந்த போகக்கூடிய நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்ணா அதனால ஒரு பெரிய இழப்பு, புரியுதா? அப்ப அறிவியலை நாம சிந்திக்கிறது கிடையாது. இந்த மாதிரியான மூட பழக்க வழக்கங்களையும் இந்த மாதிரியான சில சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணத்தினாலதான் இந்த மனிதர்கள் பின்னோக்கி போகிறான்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்க ஒரு விஷயம், பெண்கள் வந்து படிக்க சொல்றாங்க, பெண்கள் நீங்க படிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆண்கள் கேட்கிறாங்க, பெண்கள் படிச்சா யார் சமைக்கிறது அப்படிங்கிறாங்க. சமைக்கிறதுக்கு அவர் உடனே வழி சொல்றாரு, என்னையா சமைக்கிறதுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய அடு அந்த சமையல் கட்டை தான் முதல்ல அடிச்சு உடைக்கணும். Periyar பேசும்போது இப்படிதான் சொல்லுவார், அடிச்சு உடைக்கணும் இப்படி எல்லாம் சொல்லுவார். முதல்ல சமையல் கட்டை தான் அடிச்சு உடைக்கணும். சமைச்சிட்டு ஊருக்கு நடுவுல ஒரு பொதுவான ஒரு சாப்பாடு பந்தியை சாப்பாடுறதுக்கு சாப்பிடுறது சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ண, அதுக்கு வேலைக்கு ஆளு நாலு பேருக்கு வேலை கிடைக்கும், பிள்ளைங்க படிக்கிறது, நீங்களும் படிங்க, வேலைக்கு போங்க அப்படின்னா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும். இன்றைக்கு சென்னை மாதிரியாக இருக்கக்கூடிய சிட்டியில மிக முக்கியமான ஒரு விஷயமே அதான், யார் வீட்டுல சமைக்கிறது கிடையாது. கணவனும் வேலைக்கு போவாங்க, மனைவி வேலைக்கு போவாங்க, பிள்ளைங்க படிக்க போயிடும், காலேஜுக்கு போயிடும். நான் உங்களுக்கு சாப்பாடு என்ன பண்ணுவாங்க ஆர்டர், அதுக்குன்னு சில மேன்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, என்ன வேணுமோ அவங்க கொடுத்துருவாங்க, மந்த்லி பேமெண்ட் எல்லாம் பண்ணிடுவாங்க. அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் அதை சிந்திச்சிருக்கிறார். அப்போ அவருடைய அறிவு நுணுக்கம் அப்படி இருக்கு. சுயமரியாதை திருமணம் சொல்லி ஒரு விஷயத்த சொன்னேன், அது ஒரு மிக புரட்சிகரமான ஒரு சிந்தனையா இருக்கு சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த காலத்துல ஒரு திருமணம் இருந்துச்சு, எந்த சாதியா இருந்தாலும் சரி, அந்த சாதி திருமணத்தை செஞ்சு வைக்கிறதுக்கு யார் வரணும்னா பிராமணர்கள் கண்டிப்பா வரணும். அவங்க வந்து ஒரு மந்திரம் வருவாங்க. Periyar அதை எதிர்க்கிறார். அந்த மந்திரம், அந்த மந்திரத்தை நீங்க படிக்கணும். அந்த மந்திரம் வந்து அதனுடைய கருத்துக்களே வேற வித்தியாசமா இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, எங்க கல்யாணத்துல வந்து இருந்துட்டு நீ வந்து மந்திரம் ஓதிட்டு காசையும் வாங்கிட்டு போறா, அப்படி கிடையாது. சுயமரியாதை திருமணம், அந்த ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் சமம், சுயமரியாதையை திருமணம் செய்வோம்னு செய்து வைக்கிறார். அந்த திருமணங்கள் செல்லாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதற்கு பிறகு என்ன பண்றாருன்னா, அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு முதல் திட்டமாக சுயமரியாதை திருமணத்தை நடத்துறதுக்கு, இதுக்கு முன்னாடியும் நடந்த திருமணங்கள் செல்லும் சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராரு. தமிழ்நாடு அன்னைக்கு மதராஸ் மா மாகாணமா இருந்துச்சு, மெட்ராஸ் மாகாணமா இருந்துச்சு. அது தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் ஒண்ணுன்னு சொன்னாரு. இன்றைக்கு Periyar மேல ஒரு சில ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறார். அவர் ஒரு கன்னடர் அப்படிங்கிறாங்க. அவர் கன்னடர் தான், அவருடைய தாய்மொழி, அவருடைய குடும்பத்தினர் கன்னடால கன்னடம் பேசக்கூடியவர்கள் வந்திருந்தாங்க.
அவரை என்ன சொல்றாங்கன்னா, அவர் தமிழை வந்து நிந்திச்சாரு, தமிழை வந்து இந்த தமிழ்ல என்ன இருக்கு, தமிழ் சனியன்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு. ஏன் அவர் தமிழை நிந்திச்சார் அப்படின்னா, தமிழை நிந்திக்கல, அதே இவர்தான் இந்தி எதிர்ப்புக்காக போராடினாரு. தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய ஆஹ் எழுத்தை வந்து சில எழுத்துக்களை வந்து சீரமைச்சாரு. ஏன் தமிழ் விஷயங்களை அவர் புறக்கணிச்சாருன்னா, சில விஷயங்கள்ல சில கொள்கையை, இப்ப இலக்கியம் சொல்லக்கூடியதுல சில மா அதுல ஜாதி சொல்லப்பட்டது, பெண் அடிமைத்தனம் சொல்லப்பட்டது. அப்ப அதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா எதிர்த்தார். அதே நேரத்துல நீங்க ஆங்கிலம் படிக்கணும், முன்னேறணும், இந்த சமூகம் உலக அளவுல சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஆங்கிலம் படிக்கணும் அப்படின்னு சொன்னதான் இது பண்றாங்க. தமிழ் சனியனை வந்து விட்டொழியுங்கள் சொன்னவரை எங்கேயுமே கன்னடாவை ஒரு பெருமையா பேசல. கன்னட மொழியை அவர் பெருமையா பேசிட்டு தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் சொன்னா அவர் கன்னடர் அப்படிங்கிற பெருமையில பேசினான்னு சொல்லலாம். இன்கேஸ் Periyar ஈரோட்ல பிறக்காம கர்நாடகாலையோ ஓசூர்லயோ அந்த மாதிரி கர்நாடக கன்னடம் பேசக்கூடிய இடத்துல பேசி பிறந்திருந்தாலும் Periyar அந்த இடத்துல பேசக்கூடிய மொழி என்னவோ அதை ஒழியுங்கள் தான் சொல்லியிருப்பார். கன்னடத்தை ஒழியுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் அவரு. ஆனா Periyar வந்து தமிழ் மேல மிகப்பெரிய பற்று கொண்டிருந்தால் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடினார். இன்னும் சொல்ல போனா இன்னொரு விஷயம் அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு சொல்லுவார். Periyar வந்து தன்னுடைய வளர்த்த பிள்ளையை கல்யாணம் பண்ணாரு, தான் வளர்த்த பெண்ணையே Periyar வந்து திருமணம் செஞ்சாருன்னு அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. பெரியாருடைய மனைவி, முதல் மனைவி நாகம்மை, அவர் மரணிக்கக்கூடிய வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அந்த டைம்ல பெரியாருக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு மணியம்மை அவர் திருமணம் செய்யும் போது அவருக்கு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட எழுபது வயசு நெருக்கக்கூடிய அந்த நேரம். ஏன் அவர் அந்த திருமணம் செய்யறாருன்னா, பொதுவாக ஒரு கணவன் மனைவியும் இருக்கக்கூடிய அந்த இயல்பு வாழ்க்கைக்காக அவர் திருமணம் செய்யல. அவர் வந்து மணி மணியம்மை அவர்களை தத்தெடுத்தார், என்னுடைய வாரிசுன்னு சொல்லி தத்தெடுத்தார். அன்றைக்கு ஒரு சட்டம் இருந்துச்சு, என்னன்னா ஹிந்து சட்டம் சொல்லுவாங்க, பெண்களுக்கு வாரிசு, அதாவது பெண்களை வந்து தத்தெடுக்கக்கூடிய உரிமை அன்னைக்கு கிடையாது. இப்ப நான் ஒருத்தரை ஒரு பெண்ணை வந்து அன்னைக்கு தத்தெடுத்திருந்தாலும் என்னுடைய சொத்தை உங்களுக்கு போகாது. ஏன்னா தத்தெடு பெண்களை தத்தெடுக்கக்கூடிய வாரிசு உரிமை கிடையாது. அப்படிங்கிறதுனால Periyar என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட சொத்துக்கள் இருக்கு, சொத்துன்னு சொன்னா அவருடைய சொந்தமா நிலவரங்கள்லாம் இருக்குது. எதுக்கு என்ன பண்றாருன்னா Periyar அவர்களை தன்னுடைய சொத்தினுடைய வாரிசாக மாற்றுவதற்காக வேறும் பெரிய பேரளவிற்கு பதிவு அந்த அதற்காக மட்டும்தான் திருமணம் செய்து கொண்டாரே தவிர, அதை தாண்டி அவர் வந்து சாதாரணமா ஒரு மனிதன் ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு என்ன நோக்கம் இருக்குமோ அந்த நோக்கம் அறவே கிடையாது. Periyar மணியம்மையை திருமணம் செய்தார். அதற்கு பிறகு Periyar என்ன பண்ணார்னா, விட்டு சென்ற வேலையா மணியம்மை செய்தார்கள். மணியம்மை விட்டு சென்ற வேலை அடுத்த பிறகு பெரியாருடைய கொள்கை பரப்பாளர்கள் சொல்லி ஒவ்வொருத்தரும் செஞ்சாரு. இன்னைக்கும் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தளபதி அவர்கள் ஒரு, ஏன்னா இன்னைக்கு கடந்த ஒரு பத்து வருஷமா பெரியாருக்கு எதிராக மிகப்பெரிய தீவிரமான நெகட்டிவ் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல தளபதி மீண்டும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு Periyar தான் நம்முடைய கொள்கை தலைவர் சொல்லி அடுத்த தலைமுறைக்கும் பெரியாரை அடையாளம் காண்பிச்சு காண்பித்து சென்றது ஒரு மிகப்பெரிய சாதனை தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சாதனையை செய்திருக்கக்கூடிய தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த பெரியாருடைய பிறந்த நாள்ல நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா எடுப்போம். நாம அந்த கட்சியில இருக்கிறோம். திமுக ஐம்பது வருஷமா பெரியாருடைய கொள்கையை நாங்க எடுக்கிறோம், கையில் எடுக்கிறோம், செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி ஐம்பது வருஷம் ஆயும் இன்னும் என்ன ஆகல, எழுபத்தஞ்சு வருஷம் ஆயும் இன்னும் செய்யல. பெரியாருடைய பகுத்தறிவு இதுவரையிலும் முழு முழுமையடையல, பெரியாருடைய சாதி ஒழிப்பு இதுவரையிலும் முழுமையடையல, பெரியாருடைய அந்த தீண்டாமை ஒழிப்பு இதுவரையிலும் முழுமை அடையல. நாம் அதை முடிச்சு காட்டுவோம். சாதி மத இன பேதம் இல்லாத ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு நாம் அதை இந்த நேரத்துல இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள நாம் எல்லாம் உறுதி எடுப்போம் என்று இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.